போன முறை ஆட்சியாளர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸில் கடல் சீற்றத்தினுடைய அரிப்பு தெரியாமல் டூரிசம் டெவலப்மெண்ட்டுன்ற ஒரு போர்வையில் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்லை வந்து பரப்பிட்டாங்க. அந்த கல் பரப்புனதுனால பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல வந்து மோலியார் சாவடி, அதுக்கப்புறம் பொம்மையார்பாளையம், அங்கே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பாதிப்பு வந்தது. அந்த அரசாங்கம் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 25 50 கோடி ரூபா பணம் ஒதுக்கி அவங்க வந்து ஒரு வளைவு ஒன்று வளைச்சி கல் கொட்டாங்க. அதனுடைய பாதிப்பு புதுச்சேரி மாநிலத்தில் பிள்ளைச்சாவடி பகுதியில் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 5 ஆண்டு காலமாக கடல் அரிப்பு வந்து அதிகமாக இருக்குது, சீற்றம் அதிகமாக இருக்குது. அதுக்காக மாண்புமிகு முதலமைச்சரோட மாண்புமிகு துணை ஆளுநர்கிட்டையும் இப்போ நாங்கள் பேசி ஒரு இதுக்கு இது வந்து நபார்டு வங்கி மூலிமா 70 கோடி ரூபாய் இதுக்கு ஃபண்டு ஒதுக்கி வச்சுக்கிறோம். அது மூலிமா மொதல் பணியாக பார்த்தா பிள்ளைச்சாவடியில் ஒரு 2 கோடி ரூபாய் கல் கொட்டி அந்த மொதல் பாதிப்பை சரி பண்ணோம். அதுக்கப்புறம் சின்ன காலாப்பட்டு, பெரிய காலாப்பட்டு, கணசிபுரம் 3 ஊர்லேயும் பாதிப்பதனால ஒவ்வொரு ஊருக்கும் 6-6 கோடி ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 30-32 கோடி ரூபாய்க்கு மாண்புமிகு முதலமைச்சரை வச்சு நாங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் வச்சு பூஜை போட்டு வேலை செஞ்சோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து 4லேருந்து 5 கோடி ரூபாய் தான் இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் செலவே பண்ணல. ஏன்னா அந்த கடல் சீற்றத்தினுடைய NIOT nation ocean technology மூலிமா அந்த ரிசர்ச் பண்ணுறாங்க. கடலில் வந்து நம்ம ரோட்டில் போடணுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டே போடலாம். இது கடல் அரிப்பு நம்ம தீர்க்கணும்னு சொன்னால் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் வாங்கணும். அது நேஷனல் ஓஷன் டெக்னாலஜி மூலிமா வாங்கிக்கிறோம். முதல் கட்டமாக 30 மீட்ரு, ரெண்டாவது 60 மீட்ரு வந்து நம்முடைய இந்த துறையினுடைய டைரக்டர், அதாவது செக்ரட்டரி பார்த்தீங்கன்னா முத்தம் IAS வந்து அவங்க வந்து நேற்று போன வாரம் வந்து விசிட் பண்ணிட்டாங்க. இது 60 மீட்டரும் 80 மீட்டரும் கூட சொல்லியிருக்காங்க. அதால் இதை வந்து விரைவாக இப்போ உங்களுக்கு கிராம மக்கள் இன்றைக்கி ஒரு கோரிக்கை என்னென்னா, இந்த பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி வழியாக தண்ணி உள்ளே வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கின்ற போட்டு வலைலாம் போயிடுச்சு, இதுக்கு நிவாரணம் கொண்டு சொல்லி நான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர்கிட்டும் இன்றைக்கி தகவல் சொல்லிக்கிறேன். இப்போ மாண்புமிகு முதலமைச்சரை சந்திக்க போகிறேன். சந்தித்து இதுக்கு முன்னே ஒரு நாள் நடந்துக்குது, அதுக்கு ஒரு 18 பேர் லிஸ்ட்டு கொடுத்துறாங்க. கிராம பஞ்சாயத்தில் மூலியமாகவும் இந்த கிராமத்தில் இருக்கின்ற கொடுத்துறாங்க. அந்த 18 பேருக்கும் ப்ளஸ்ஸு இப்போ என்ன பாதிக்கப்பட்டு இன்றைக்கி காலையில் ஒரு 10 நாங்கள் 15 நாங்கள் ஃபிஷரி டிபார்ட்மெண்ட்டும் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டும் இப்போ அந்த அளவு எடுக்கிறாங்க. யார் யார் பாதிக்கப்பட்டு சொல்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே அதை டிஸ்சார்ஜ் மேனேஜ்மெண்ட் மூலிமா நிவாரணம் கொண்டு மாவட்ட ஆட்சியர் என்கிட்ட உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதை விரைவாக செஞ்சிருப்போம். அந்த கல் கொட்டுறது இது எங்களுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, 4 வருஷமாக இந்த கோரிக்கை. இந்த முதல் கட்டமாக அந்த கல் கொட்டுறது எங்களுக்கு திருப்திப்படாது. அதனால் மாண்புமிகு பாரத பிரதமர்கிட்ட நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். எங்களுக்கு வந்து தூண்டில் வளைவு 272 கோடிக்கு திருவட்டூரில் பண்ண மாதிரி எங்களுக்கு நீங்கள் தூண்டில் வளைவு பண்ணால் தான் இந்த 4 கிராம மக்களை காப்பாற்ற முடியும். எங்களுடைய மீனவ சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரம் தூண்டில் வளைவு தான். அதில் அந்த மீனவ சமுதாய மக்களுடைய வாழ்வாதாரத்தை தூண்டில் வளைவை